கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிறப்பு, கொண்டாட்டம், மகிழ்ச்சி, உற்சாகம் எல்லாம் என்னதான்? கொண்டாட்டமாக வாழ்வது எப்படி? கொண்டாட்டமாக வாழணும், அவ்வளோதான். அதுக்கெல்லாம் எப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. எப்படி வேணாலும் கொண்டாட்டமாக இருக்கலாம். எப்படி இருக்கலாம்? எப்படி வேணால் கொண்டாட்டமாக இருக்கலாம், ஒன்றுமே இல்லை. பட்டு மாமி மடி சார பார்த்து சும்மா தான் இப்படி கையாடிக்கிறாங்க. ஆனால் மீண்டும் மீண்டும் பார்க்க தூண்டுது. ஏன்? அதெல்லாம் ஒன்றும் பெருசாக நீங்கள் கொண்டாட்டம் எப்படி இருக்குதுன்னுலாம் ஆராய்ச்சி பண்ணி வச்சுங்க, கடைசி வரைக்கும் ஆடவே முடியாது. என்னவோ வந்ததெல்லாம் ஆட்டினா ஆக போகுது. இப்போது நமக்கு வந்து இப்போ பாச்சா பெருசாக இருந்தால் தான் ஆட்டினா நல்லாயிருக்கும், அவள் தான். கடைசி வரைக்கும் என்ன பண்ண முடியாது? ஆடவே முடியாது. ஆடுறதுக்கு என்ன இருக்குன்னா நெஞ்சு ஆட்டுறோம், அதில் பாச்சா இருக்குது. ரசிக்கிறவன் எப்படி இருந்தாலும் என்ன பண்ணுவான்? ரசிக்க தெரியாத முன்னே எப்படி இருந்தாலும் என்ன பண்ணாது? நடிக்க சின்ன நடை, சின்ன கொடை, சின்ன இடை, மனமும் கூட சின்னதாக இருந்தது தான் எனக்கு பிடிக்கவில்லைன்னு ஆயிட்டான். எவ்வளோ நேரம் சின்னது சின்னதுன்னு தான். ஆனால் மனசு எப்படி இருக்கணுமா? எது சின்னதாக இருந்தால் எனக்கு என்ன வந்து, ஆனால் உன் மனசு எப்படி இருக்குண்ணா? அவ்வளோ சின்னதாக எங்கேயோ போய் சிக்கி நிற்கிறியன்றான். என்னையும் சேர்த்தா என்னான்னு புரியுதா? என்ன சொன்னேன்? கொண்டாடுறதுக்கு என்ன செய்யணும்? என்ன செய்யணும் கொண்டாடுறதுக்கு? கொண்டாடணும், அவ்வளோதான். கொண்டாடுறதுக்கு வந்து இல்லைங்க, நல்லா ஒரு பீஃப் ஒன்று பெருசாக தொடை ஒன்று வாங்கி ஸ்லைஸ் பண்ணி, இப்போ வர நம்ம யூரோப் போகிறோம்ல, அங்கே போனால் அவன்ஸ் கணக்கில் வாங்கி அந்த சாக்லேட் மாதிரி கட்டம் கட்டமாக போட்டுருந்தேன் சார், அந்த மாதிரி சாஸ்லாம் ஊற்றி, அப்போ தான் என்ன பண்ண முடியும்? கொண்டாட முடியும். இல்லை சார், அந்த களிப்பொன்னிலேருந்து அந்த தொப்பி போட்டிங்களே, அதை போட்டால் தான் என்ன பண்ண முடியும்? இல்லை இல்லை மெட்டா வச்சுக்கிறீங்களா கண்ணாடி, இல்லை உங்களை மாதிரி மாலை போட்டால் தான். கொண்டாட்டமாக இருக்கணும்னா சும்மா வந்து உலகத்தை அடிப்பார், அடி வெளியே போய் அடிப்பார். ஒன்றுங்கிட்ட ஒரு நாய் என்னை பார்த்து வெறுப்பேற்றும், எப்போ பார்த்தாலும் நிம்மதியாக தூங்கின்னு இருக்கும். எனக்கு அவ்வளோ வெறுப்பாக இருக்கும். நான் அந்த புல்லட் அவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்துன்னு வருவேன், அப்படி பார்க்க என்ன அனாவசியமா, ஏன்டா மனுஷனா போந்த, எனக்கு அப்படியே கஷ்டமாக இருக்கும். அந்த நேரில் அவ்வளோ அழகாக மண்ணை போட்டால் பாருங்க, போய் கீழே போய் கூட பாருங்க, அவ்வளோ அழகாக எந்த பில்டிங் கட்டினாலும் அந்த உடம்பு சேப்புக்கு ஏற்ற மாதிரி தலை வர ஹைட்டாக இருக்கணும்னு ஒரு கல்லை வர ஒட்டி வச்சுங்கதியா, வண்டியா நிறுத்தலன்னு வர கேட்கும் என்ன, சீக்கிரமாக வரக்கூடாதான்னு கேட்கும். ஏன்னா அதுக்கு வாமா வேணுமா, வண்டி கீழே போய் பத்துக்கும்.
இப்போ நான் கொண்டாட்டது என்ன கேட்டால் நான் என்ன பண்ண முடியும்? நானே நாய்கிட்ட கற்றுனுக்கிறேன். அவ்வளோ கொண்டாட்டமாக ஒரு நாய் இது, என்னால் என்ன பண்ண முடியாதுன்னு நான் சிரிச்சுப்பேன். என்ன இருந்தாலும் என்ன மாதிரி வேஸ்ட்டு கட்டிப்பியா நீ? அம்மா நம்ம தான் இருக்கு. நானே நானே அது ஒன்று அது ஒன்றும் சொல்லும். நான் எந்த ட்ரெஸ்ஸோ பீரோவோ உன் பொண்டாட்டி எது கொடுத்தா தான் உன் நிலைமை. எனக்கு எங்கள் ரெண்டு பேருக்கு பயங்கர கான்வர்சேஷனு, பார்க்குற யாருக்கும் தெரியாது. நானும் நாயும் அப்படி இவ்வளோ நாள் பார்த்துருப்பாங்க. அப்படியே இதெல்லாம் இருந்தாலும் பார்த்தா ஆமாம் நான் அப்படி திமிரா நடப்பேன், கடகான்னு அப்படி பார்க்க என்ன என்ன இருந்தாலும் நீ ரொம்ப கஷ்டம்டா, பேலன்ஸ் பண்ணி நந்துங்கிற. நான் எப்படிங்கிற நானும் வச்சுக்கினேன். ஏன்னா தமிழ் தழு பள்ளத்தில் காலை விட்டுரும், அதை கவனிச்சிக்கின்னு அங்கே சம்பு ஒன்று இருக்குது, காலை விட்டுனா டக்குன்னு மிஸ்ஸிங் ஆகிடும். ஏன் அதுக்கு இன்பேலன்ஸ்னு ஒன்று. இப்போ என்னை பார்த்து கொண்டாடுறது எப்படின்னா, நான் பாவம் இல்லையா? ஒரு நாய் எப்படி கொண்டாடுனுக்குதே அதோட இருப்ப. மனுஷனுக்கு இவ்வளோ குத்தம் கூட என்ன தெரியுமா பார்ப்பான், பக்கத்தால் பார்த்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு அறிவு இல்லைல்ல, அவங்க பார்க்கறதுக்கு வேற மாதிரி இருக்கிறாங்கல்ல, அதுதானே. அந்த பல்லு முத்து முத்தா அவ்வளோ அழகாக அப்படியே அரிஞ்சு வச்ச மாதிரி வரைஞ்சி வச்ச மாதிரி இருக்குது. எனக்கு இல்லையே. பல்லே இல்லாதவங்களாம் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அதான் சொன்னேன், நாய் எப்படி இருக்குதே, ஆனால் மனுஷன் ஏன் இல்லை? கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு கொண்டாட்டமாக இருக்கணும். யாரை பார்த்தாலும் கொண்டாட்டம் போயிடும். நல்லா சிரிச்சுனே இருப்பியா, யாருன்னா பார்த்தாலும் கம்முன்னு ஆயிடுவேன். ஏன்? அவங்க என்ன நினச்சிப்பாங்க, அவங்கள தான் பார்த்து சிரிக்கிறேன்னு அவர் நினச்சிப்பாங்க. அந்த மாதிரி நினைப்பாங்கன்னு நினச்சிக்கினே எனக்கு கமெண்ட் எழுதுறானுங்க, இவனும் அந்த மாதிரி நினச்சிப்பான் பொழுதுன்ட்டு. நான் கமெண்டே மதிக்கிறது இல்லை. நன்றி சொன்னாங்களா, நமக்கு என்ன உண்மை அதான் போய் பார்க்கறது தவிர நமக்கு தேவையில்லாத என்ன பண்ணுறதே இல்லை. ம் டெலீட் பண்ணுறது பார்க்குறது. நான் ஆர்ட்டு போடுறது டெலீட் பண்ணுறது ரெண்டு வேலை இருக்குது. ஆர்ட்டு போடுவோம், டெலீட் பண்ணுவோம், அவ்வளோதான். எனக்கு வேறு ஒன்றும் கமாண்ட்லேருந்து புரியவே புரியாது. எனக்கு ஒருத்தர் நல்லது செஞ்சுக்கிறாங்க, கெட்டது செஞ்சுக்கிறாங்க, இவர் பிடிக்கல பொழுது நான் நினச்சிப்பேன், பிடிக்கலன்னா கூட வந்து எழுதிக்கிறான், எவ்வளோ பொறுப்பாக இருக்கிறான், சரி அவனுக்கு ஒரு ஆர்ட்டு போடலாமான்னு வரும். ஆனால் அவன் ஆர்ட்டு போட்டால் பைத்தியன்றது அவனுக்கு உறுதியமாயிடும். என்ன பைத்தியம்னு வர கட்டாயமாக சொல்லிடுவான். அதுக்குனாச்சும் என்ன பண்ணணும்ப்பா, ஸோ அவன் மேலே இருக்கிற மரியாதை தான் டெலீட் பண்ணுறது. ஆக்சுவலாக அவனுக்கும் நல்லா ஆர்ட்டு போட முடியும், மேட்ரே இது. அது எல்லாத்துக்கும் ஆர்ட்டு போட்ட மாதிரி ஆகிடும். ஆனால் ஆர்ட்டு போட்டவங்களுக்கு வேலையே இருக்காது. நான் யோ நாங்கள் நன்றி சொல்லிக்கிறோம், எனக்கும் ஆர்ட்டு போட்டு உன்னை திட்டிக்கிறான் எழுதிக்கிறான், இதுக்கும் ஆர்ட்டு போட்டுக்கிறியே. சரி, அவங்களும் யாருக்கு மேலே அவங்க மேலே இருக்கிற மரியாதை இல்லை. கொண்டாட்டமாக இருக்குதுன்னு முடிவு பண்ணிட்டா எதோ பார்த்தாலும் உனக்கு ஒரே கொண்டாட்டமாக இருக்கும்.
குத்து குத்து டான்ஸ் போட்டு குத்து டான்ஸ் போட்டு ஆடணும்.
ஆ புரியல.
குத்து டான்ஸ் போட்டு ஆடினா கொண்டாட்டம் ஆகும்.
அது குத்து டான்ஸ் எல்லாம் ஆடணும் கிடையாது, குந்தின்னு கூட டான்ஸ் கொண்டாட்டமாக குத்து போட்டால் தான் கொண்டாட்டமெல்லாம் கிடையாது. கம்முன்னு உட்காந்து கூட என்ன பண்ணலாம், குத்து போட்டு. அதுதான் சொல்கிறேன், நாய் இவ்வளோ அனாவசியமாக பார்க்குது என்னன்றேன்னு. படு நான் வந்து வெக்கப்பட்டுன்னு வண்டியை பத்திரமா எடுத்து போய் விட்டுட்டு, ஏன் உன்ன மாதிரி என்னால் சிந்திக்காமல் என்னால் இருக்க முடியாது. அது எப்படி இருக்குது? இப்போ வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி என்ன பண்ணுவான்னு தெரியாது, அப்படித்தானே? கொண்டா வந்துக்காமல் பார்த்துக்கணும் நான். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? எனக்கு இவ்வளோ பிரச்சனைங்க இருக்குது. பட்டனத்தை மாற்றி போட்டுருக்கக்கூடாது. என்ன சொல்கிறது, வேஸ்ட் எதுவும் எங்கன்னா உட்காந்து ஏந்துட்டு இருப்பேன், பின்னாடி இருக்கும், சொல்லவே மாட்டான். பாருங்க எங்கேயோ கரை கரையாக இருக்குது இதெல்லாம். நான் உட்காரும்போது எங்கே உட்காந்துன்னு எனக்கே தெரியாது இருக்கும்ல. இது மாதிரி பெரிய பிரச்சனை அடிச்சுன்னு இருக்கும் உள்ள நடுவில், ரெண்டு சூத்துக்கு நடுவில் உள்ளே போய்டும் துணி. இந்த நாய்க்கு அந்த பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிற கிடையவே கிடையாது. பொம்பளைன்னா இன்னும் மோசம். இப்போ ரெண்டே ரெண்டு வச்சுங்கிறா, ஒருத்தி இழுத்து விட்றா, ஒருத்தி மேலே விட்றா, எது சரி இப்போன்னு தெரில. நாய்க்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது, அது பாட்டுன்னு போயின்னு இருக்கும், அது பாட்டுன்னு வந்து இருக்கும். எவ்வளோ பிரச்சனை எடுக்கிறோம் நம்ம. இப்போ எங்க இப்போ நம்ம எந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்க வேண்டியதாயிடுச்சே? கொண்டாட்டமாக இருக்குது என்ன பண்ணணும்னு கேட்கறதாயிடுச்சு. இது நாய் கேட்க நினைக்கிறீங்க, ஏன் கேட்காது? அது கொடுத்த உடம்பு அது சந்தோஷமாக இருக்கும். இன்னொரு நாய் பார்த்து இன்னொரு நாய் கவலைப்பட்டுங்க, நம்ம குள்ள நாயாகணும், அது உயர் நாயாகுது சொல்லலாம் சொல்லலாம். இல்லை உயர நாயாகிறன்னு திமிரா இருக்கும், மொத்தத்தில் திமிரா இருக்கும். இது என் தெரு வராது. ஃபஸ்ட்டு நான் வண்டி எடுத்து வந்த உடனே ஒரு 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 ஸ்மெல்லு ஒரு சுற்றி பார்க்கும். நல்ல வேளை நான் வந்து கேட்டில் உள்ளே மேலே ஏற்றி நிறுத்திடுறேன், அதனால் நான் நான் தப்பிச்சேன். வேறு வெளியே கிளியே வச்சு இன்னொரு நாய் அதில் மூத்திரம் மேய்ஞ்சிச்சின்னு வச்சிங்க, இது ஒரு மூத்திரம் அடிக்கும். ஏன்னா அதை விட இது ஸ்மெல் இருக்கணும்ன்ட்டு. நாய் மூத்திரம் ஏன் அடிக்கும் பார்த்துக்கலாம், மோந்து மோந்து டயரை. ஆ இன்னொரு நாய் பேச்ச மோந்தத்துக்கு மேலே ஏன் வாசனை இருக்கணும், இன்னொருத்தன வாசனை வந்து ஏன் வீட்டுக்காரில் இன்னொருத்த மூத்திரம் மேய்ஞ்சிக்கிறான், ஏன் மூத்திரம்ல இருக்கணும், அடி செம்ம அடி அடிக்கும் மூத்திரம். அதுக்கு தான் இவன் சும்மா பிடிச்சிட்டு போய் நிற்பான் அந்த நாயை, அது அங்கங்கே மூத்திரம் மேய்ஞ்சு நிற்கும். இவன் வச்சுருப்பான் அறிவு கட்ட முன்னா அப்பப்போ மூத்திரம் போய் வராத மூத்திரத்தை முக்கி முக்கி பேஞ்சுங்குது அது. ஏன்னா திரும்பி வருது இந்த நாய் எங்கன்னா தெரியாம போய் விட்டுச்சுன்னா நம்ம என்ன பண்ணுறது, நம்ம வீட்டுக்கு வரணுமே, அது எப்படி இது சார்? கொண்டாட்டமாக இருந்ததுக்கு நாயை விட கேவலமாக இருக்கிறீங்களே. நீ இல்லைப்பா, நான் நான் அவ்வளோ கேவலமானவன். நாய் எப்படி இது எவ்வளோ பிரில்லியன்ட்டு. ஒருத்தன் எட்டும் போய் விட்டுக்கிறான் குட்டியை, நாய்க்குட்டியை வீட்டில் நிறைய ஆயிடுச்சு, எட்டும் போய் விட்டுலான்ட்டு திரும்பி வந்துட்டுக்குது. இவ்வளோ தூரம் உடனே வந்துச்சு அப்படின்ட்டு ஒரு மூணு நாள் சுற்றிட்டு அங்கே எங்கேயோ சுற்றி எடுத்து போய் ரொம்ப தூரத்தில் விட்டு வந்துட்டா வராதுன்ட்டு ஒரு நாலு நாள் பத்து வந்துச்சு. இதெல்லாம் நல்லா இல்லைன்ட்டு க- திக்கு தெரியாத நமக்கே தெரியாத இடத்துல போயிடணும்னு போட்டு விட்டு வந்துட்டான். விட்டுட்டு வீட்டுக்கு வர முடியல. வீட்டுக்கு போனால் நீ ஃபோன் பண்ணி கேட்குறான், நான் இந்த அனுப்பி என்ன இன்னொருத்தொண்டு எவ்வளோ தூரம் கொண்டாட்டமாக இருக்கலாம்? நம்ம நம்ம கொடுத்துக்கிற அறிவுக்கு நம்ம எவ்வளோ தூரம் கொண்டாட்டமாக இருக்க முடியும்? உன் ஃபோன் எதுக்கு கொண்டாட்டமாக இருந்தால் துக்கப்படுறதுக்கா? ஒன்றும் கிடையாது. நீ என்ன பண்ண, உனக்கு உன் ஃபோனில் இப்போ ஏஐ வர வந்துச்சு, அது சரியான பேய் தெரிய தெளிவாக தெரிஞ்சு வச்சுக்கிது, இந்த இதை தான் பார்க்குறான்ட்டு. போய் நீ ஷார்ட்டு போட்ட உடனே தான் வந்து அவாவோ நேற்று ராத்திரி இப்போ அந்த பாட்டு வர நிறைய பாட்டுங்கள்லாம் வருதே, சொன்னால் உனக்கு கண்டுபிடிச்சிருவீங்க போல. இதே என்ன பண்ணுறது அப்படிலாம் இருக்கட்டுமே. புரியுதா? அந்த பொம்பளைங்கெல்லாம் யாரோ சொன்னாங்க என்னன்னு எத்தனை பொம்பளைங்க வராங்க அதே பாட்டுக்கு. இப்போ நம்ம சினிமாலாம் பார்த்து கெட்டு போயிருந்துக்கிறோம், ஒரே பொம்பளையை பார்த்து வந்துக்கிறோம். ஒரு பாட்டுக்கு பலவிதமான பெண்கள் பலவிதமான பாவனைகளை காட்ட முடியும்னு யார் தான் காமிச்சாங்க? இப்போ ஏஐ வந்து நம்மளை கண்டுபிடிச்சி நமக்கு காமிக்கிறது. நம்ம எதுவும் பண்ண வேணாம், ஒன்று அது புரிஞ்சு வச்சுக்கிது. இப்போ பேசிக்கும் போது சொல்கிறாங்க, நாத்தி அம்மனா கத்திங்க எடுப்பான், இவன் என்ன பண்ணுவான்னா பக்தி பண்ணுவான் அப்படின்னு ஒன்று காலைல திங்கக்கிழமை காலைல போய் போடணும்னு வச்சுக்க, யாரோ ஒரு பக்தி பாட்டு போட்டு வந்து வருவோம் சும்மா ஷார்ட்ஸில், அந்த நோட்டிஃபிகேஷனில் யூடியூப்பில் அது பாட்டு இருக்கும். இப்போ நம்ம நல்லா ஆகிட்டோம்னு நினச்சிட்டு இருப்போம்னா ஒரு ரெண்டு ஹவரில் அது மாறிடும். மெசேஜ் எல்லாம் போட்ட பிறகு சும்மா டைம் பாஸ்க்காக ரெண்டு பொம்பளையை பார்த்துருவேன். ஒரே பொம்பளை படமாக இருக்கும், எந்த பொம்பளையை பார்க்குதுன்னே தெரியாது. ஏஐ சொல்லும், அதுவும் அது சொல்லும், ஃபஸ்ட்டு புத்துது ஃபஸ்ட்டு பாரு. நான் ஏஐ புத்திசாலின்னு புரிஞ்சுக்கினேன், நம்மளை விட அது பெரிய ஆள்றா. இப்போ கொண்டாடுறதுக்கு என்ன நான் செய்யலாம், என்ன நான் செய்யலாம்? இப்போ நான் கொண்டாடக்கூடாது. ஒன்று நம்மளை பற்றி யாரெல்லாம் நெகட்டிவாக கமாண்ட் போட்டுக்கிறாங்கோ அதுவும் ஒரு கொண்டாட்டம் தான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இப்போ போய் என்ன பண்ணலாம்? ஆமாம், யூடியூப் ஸ்டுடியோவை திறந்து கமாண்டு என்ன நெகட்டிவாக போட்டுக்கிறாங்களான்னு தேடுவேன். அப்போ தான் தெரியும் எனக்கு நாய் நல்ல நாய் தான், நம்ம தான் சரி கிடையாதுன்ட்டு. நாய்க்கு ஒரு பிரச்சனை இல்லை, நான் எல்லாம் பண்ணிட்டு வருவேன். ஒரு பதினொரு மணி அப்படி வருவேன். அந்த நாய் ரொம்ப கூலாக, அது வெளியே ஒரு குருகிறார் எனக்கு நாய், அதான் பார்த்துன்னு பேர் அடி பார்ப்பார். எல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டியா? நான் அதை சாப்பிட்டியான்னு கூட கேட்கறது இல்லை. சோறு போடணுன்னு எனக்கும் ஆசை. அதுக்கு ஆல்மா அது சிக்கிக்கும் நம்மளாண்ட, நமக்கு எதுக்கு வம்பு வேணா, நீ நீ யாரு, நான் நானாகிறேன், நம்ம ரெண்டு பேருக்கு என்ன வேணாம். ஏன்னா தெரிஞ்சு வச்சிச்சு பார்க்கும், ஒரு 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 அசட்டு பார்வை பார்க்கும் அது. அது மாதிரி நீங்கள் கேட்டால் எனக்கு அப்படி தான் இருக்குது. ஆனால் நான் நாய் இல்லைல்ல, அதனால் பேச முடியும், பேசிடுறேன். எப்படிங்க கொண்டாட்டமாக இல்லாமல் இருக்க முடியும் ஒரு மனுஷன்? கொண்டாட்டமாக இல்லாததுக்கு காரணம் என்ன? கடன் வாங்கிட்டு யோசிச்சுன்னுக்குறான், கடன் வாங்கிட்டுமேன்ட்டு. கடன் வாங்குறது யாரோ ஒருத்தர் நினச்சி பாரு, யாரோ கடன் வாங்கிட்டு கூட உட்காந்துக்கிறாங்க, என்ன பிரச்சனை? என்ன வந்தாங்கன்னு யாருங்க வாங்கினாங்க? சிவகுமார். நான் இல்லைங்க இது. இப்போ என் பேர் தேவராஜ். ஓ, உனக்கு அப்பப்போ பேர் மாற்றிக்கலாமா இல்லையா? பேர் மாற்றிக்கலாமா இல்லையா? ஏன் பேர் மாற்றிக்க மாட்டேன்ற? ரெண்டு பேருக்கு முன்னாடி ஒரு பேர் இருந்தாங்க, இப்போ வேறு பேர் வச்சுக்கலாமா இல்லையா?
வச்சுக்கலாமா இல்லையா? இவ்வளோ சந்தர்ப்பம் யாருக்கு தாங்குதே? நீ என்ன பண்ணணும்னா டக்குன்னு இப்போ போயிட்டு ஃபேஸ்புக்கில் போய் டக்குன்னு பேரை மாற்றிடணும். மாற்றிட்டு இப்போ நான் கோவிந்தேன், முன்னாடி குப்பேன், இப்போ சித் இப்போ சித்தேன், இது மாதிரி மாறி மாறி வச்சுக்கலாம். நீங்கள் வச்சுக்கலாமா வச்சுக்க முடியாதா? கொண்டாட்டமாக இருக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் மேலே என்னவா இருக்கிறீங்கன்னா கவனமாக இருக்கிறீங்க. கவனமாக இருக்கக்கூடாது. யார் மேலே? உங்கள் மேலே அப்படியே கண்ணும் கருத்துமா. அப்படின்னா ஒரு இடத்துல கவனமாக இருன்ற ஒரு இடத்துல கவனமாக இருக்கக்கூடாதுன்னா கவனமாக இருக்கக்கூடாதுன்னு கவனமாக இருக்கணும். எப்படி இருக்கணும்? நான் என்னை ரொம்ப வேல்யூ பண்ணி அடுத்த முன்னாடி நான் பெருசுன்னு நினச்சிங்கிறேன். நீங்கள் என்ன கூட இருந்தீங்கன்னா பழனின்னா புரிஞ்சிடும். இந்த ஆள் உண்மையிலேயே இவ்வளோ இந்த ஆள் புக் இந்த ஆள் தான் இந்த இந்த ஆள் தான் சத்சங்கம் நடத்தினாரான்னு ஆச்சரியப்படுவீங்க நீங்கள். எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா சத்சங்கம் பேசினவர் தானே அவர், இவ்வளோ சிம்பிளாக இருக்கிறாரு, உனக்கே அசிங்கமாக இருக்கும். ஒருவேளை இவர் குருன்னு சொல்ல வேணாவோ, சாதாரணமாக ஃபோன் பண்ணி பேசுகிறான் அந்த ஆள். என்ன பிரச்சனை, நீ ஃபோன் பண்ணு கொடு பேசு, என்ன என்னாச்சு, டென்ஷன் ஆகிடுவானுங்க ஆளுங்கெல்லாம். புரியுதா? எப்படி கவனமாக இருக்கணும்? நம்ம மேலே கவனமாக இல்லாத மாதிரி கவனமாக, நம்ம மேலே கவனத்தை சொல்லணும். டேய் நீ யார் தெரியுமோ அப்படின்னும். முடிஞ்சிச்சு உன் கதை. ஆல்மா உன் கொண்டாட்டம்லாம் போயிடும். நான் நல்லா போயின்னு இப்போ ரோட்டில் நீ ஒரு ரைட்டர் இல்லை, பெரிய எழுத்தாளர்னு ஒருத்தன் வந்து சொல்லுவான், அவள் தான் உனக்கு மீசெல்லாம் முறிப்பா, ஆல்மா ஜெயகாந்தன் ஆகிடுவேன். ஆமாம், சில நேரங்களில் சில மனிதன் நான் தான் எழுதினேன் சார், அது தெரியாமல் எழுதிட்டு இருப்பீங்க. திரும்ப அதே மாதிரி ஒரு கதை சொல்லுங்களேன், என்ன சொல்ல முடியும்? ஒரு கவிஞர் இருப்பார், அப்படியே நான் அந்த பாட்டு நான் தான் எழுதுனேன். நம்மக்கிட்ட வந்து மொக்கம் வாங்கிடுவானுங்க. சரி இப்போ ஒரு கவிதை சொல்ல முடியாது இல்லை, அது வந்துச்சு சந்தர்ப்பத்தில், அப்படி தானே. அது எதை கொண்டும் பெருமை இல்லாமல் இருந்தியானா கொண்டாட்டமாக இருக்கலாம். ஜாதி பெருமை மத பெருமைலாம் இல்லை, இப்படியெல்லாம் கூட இருக்குது. நல்ல சோறை சாப்பிட்டுக்கிறேன்னு நினச்சா கூட பெருமை கொண்டாட்டம் போயிடும். புரியுதா நான் சொன்னிட்டேன்? நான் நல்லா இருக்கிறேன்னு நீ நினைக்கிறேல்ல, அப்போ இப்போ அவனுக்கு ஆப்பு. அப்போ நல்லா இருக்கிறேன்னு நினைக்கக்கூடாது, நல்லா தான் இருப்பேன், அதுன்னு நல்லா நல்லா இருக்கிறேன். யார் நானே? கடவுளால் உண்டானது தானே. என்னை எப்படி கெட்டபடி வச்சிருந்தேன், யாருக்கு அசிங்கம் இது? நீ சொல், நான் தான் சொல்லுவேன், இல்லை நான் நல்லா இருந்தா யாருக்கு காரணம்? அவன் சொல்லுவான், உன்னை அமிச்சதே சந்தோஷமா இருக்குதுதான், நீ ஏன் துக்கப்பட்டேன்னு கேட்பான். சார் இந்த சமூகத்தில் வந்து ஒரே ஜாதி பிரச்சனை இருக்குது, எங்கே இருக்குதுன்னு கேட்பான் அவன். இல்லை புக்கு புக்கு ஏன்டா படிச்ச? நான் உன்னை புக்கு படிக்கிற மாதிரி அமிச்சேன், எந்த நாய் நான் படிச்சுதா? ஆமாம், திரும்ப நாய் விட்டு வந்தால் சொல்லணும், இன்னொன்று ஃபஸ்ட்டு என் என் வாசலில் இருக்கிற ஒரு நாய் எனக்கு தெரியும் கற்றுக் கொடுக்குது. நீ கற்றுக்கலன்னா யார் தப்பே? இப்போ கொண்டாட்டமாக இருக்குது யாருன்னா கேட்கணுமா? வாங்க கொண்டாட்டமாக இருக்குது ஐடியா சொல்கிறேன்ட்டு நிற்க வச்சுட்டு, எந்த இடத்தில் உணர்ச்சிகள் அதிகம் கண்டுபிடிச்சேன், அந்த இடத்தில் நண்டு பிடிச்சேன். ஆ நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணுப்போம், ஒன்றுமே ஆகலையே சார்னுவான். ஏன் கொண்டாட தெரியாதவனுக்கு எவ்வளோ சிக்கலிக்க போனால் என்ன ஆகுவான்? ஏன் கொண்டாடவே தெரிய மாட்டேங்குதுங்க. என்ன மாதிரி சந்தர்ப்பத்தை கொடுத்து கொண்டாடுறதுக்கு வாய்ப்பு கொடுத்தா ம் ஏன் எனக்கு துக்கம் பிடிச்சிருக்குது. நல்லா நைட்டு நல்லா சந்தோஷமாக பேசி வச்சுட்டு மறுநாள் காலைல ஃபோன் பண்ணா நைட்டெலாம் தூக்கமே வரல, நான் இவ்வளோ சந்தோஷமாக பேசினா உன்னை எப்படி விட்டு இருக்க முடியும்? நான் எதனா எதனா நந்துதானா நான் ஆயிடுவேன். நான் எனக்கு எது பிடிச்சிக்குதே அதுக்கும் கொண்டாடுவேன் நான். ஏன் நாய்க்கு அழுத்திடு, டெய்லி வருவான், ஒரு வாரம் காணுமே, போன வாரம்லாம் நீ வரல, நான் உன்னை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்லலாம். அதே பார்வை தான். இப்போ யார் கரெக்டாகிறாங்க? இப்போ சொன்னது ஒரு வாரம் நான் இல்லைன்னா ஒரு வாரம் உன்னை மிஸ் பண்ணிட்டேன்னு சொல்கிறது பொய்யா உண்மையா? எந்த ஆறும் சரி, ஊர்லேருந்து நீங்கள் ஆறு மாதம் பொறுத்து கிராமத்துக்கெல்லாம் போனீங்களா, எச்ச மாதிரியே இருக்கிறேன்னுவாங்க. நம்ம ரெண்டு சுற்று பெருக்கிட்டு வந்திருப்போம், போட்டு இந்த பேண்ட்டை திரும்ப போட முடியாது. பார்த்தோன்னே என்ன ரெடிமேடாக சில டைலாக் வச்சுருக்கிறான் மனுஷன், பார்த்துக்கிறீங்களா எப்படிங்கிற, இன்னமும் நம்ம நல்லா இல்லைனாக்கா என்ன குத்துருவான்ட்டு. இல்லை நல்லா இல்லைங்க ஒரு பத்து லட்சம் கொடுங்க நான் கொடுவாங்க கொடுக்க போகிறாங்க. யாருன்னா நீங்கள் சொன்னீங்க, யாருன்னா எப்படி கேட்டாங்கன்னு நீங்கள் சொன்னீங்க, இல்லை நல்லா இல்லைங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்னு கேட்டீங்க. இதுமாதிரி கேட்டு பாருங்களேன். ஆனால் எப்படி இருக்கிறீங்க கேட்டாங்க, நல்லா இல்லைங்க ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுங்க. அந்த மாதிரி ஆளுங்க நான் பார்த்துக்கிறேன். யாரை பார்த்தாலும் ஐம்பது ரூபாய் வாங்கிறதுன்னு முடிவு பண்ணுங்கிறான். எங்கள் ஊரில் ரெண்டு மூணு பேர் இருக்கிறானுங்க, யாரெல்லாம் தெரியல, சொன்னாலும் கேட்டு பண்ணுங்க, அது கேட்க மாட்டாங்க, கவலை கொள்ள வேண்டியது. இவ்வளோ தூரம் வந்து பார்க்குறவங்களாம் யாரும் இல்லை இல்லை. யார் பார்த்தாலும் வணக்கங்க, எப்படி நல்லா இருக்கீங்களா, பெட்ரோல் தீர்ந்துச்சு ஒரு ஐம்பது ரூபா. அவன் அவன் யாருங்க அவனும் பண்ணாங்கன்னா பாதி திரும்பி போயிடுவாங்க. ஏன் அவன் ஐம்பது ரூபா வணக்கம், ஐம்பது ரூபா கொடுக்க தயாரானவன் தான் என்ன பண்ணுவான்? வணக்கம் அவனும் புரிஞ்சுக்கினான், ஓகே நம்ம வணக்கம் பண்ணி பார்ப்போன்னு. ஐம்பது ரூபா கேட்க தெரியல, இப்போ வணக்கம் பண்ணவே கண்டுபிடிச்சிருது. அடுத்தது என்னதான் அவனை நம்மளை புரிய வச்சிட்டான். யார் பில் என்டிப்பா மாதிரி சுற்றி நிறைய சந்தோ சந்தோஷமான விஷயந்தான் இருக்குது. இந்த உலகம் ஒரு இன்பத்துக்கு மட்டும்தான் படைச்சிருக்குது. இந்த உலகம் எதுதான் படைச்சிருக்குது? அதான் உனக்கு புரிஞ்சிச்சுன்னு வச்சுக்க, யாருன்னா உனக்கு கிண்டல் பண்ணால் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். உங்களுக்கு இதெல்லாத்தையும் சத்சங்கத்தில் போய் சொல்கிற போகிறேன்னுவாங்க. நான் எல்லாம் என்னை பார்த்து நிறைய பேர் பயப்படுத்திப்பா தான், எனக்கு நெருக்கமானவங்கெல்லாம் ஏன் சத்சங்கத்தில் போய் சொல்லிருவேன், இதை வந்து நீ சத்சங்கத்தில் சொல்லாத என்ன அப்படிதான் ஆரம்பிக்கிறது. நான் எப்படி சொல்லாமல் இருப்பேன்? நான் என்ன சொல்றேன்னா என்கிட்ட பேசாதீங்க, இல்லை இதுக்கெல்லாம் தைரியம் தான் என்ன பண்ணுங்க, பேசுங்க, இல்லைன்னா என்ன பண்ணாத பேசாத. வாழ்க்கையை சம்பவங்களை இது தொகுத்து தான் நான் வாழ்ந்துனுக்கிறேன். நடக்கிறதெல்லாம் எதுக்காக தான்? என்னை சுற்றி எல்லா சம்பவமும் எதுக்கு தான் நடக்குது? என்னை கொண்டாட வைக்கிறது தானே. அப்போ ஏன் நான் சந்தோஷமாக பண்ண முடிச்சலாம் என்ன பண்ணுப்பேன்? நான் போய் புக்கை வச்சு கதை கதையாக தந்தால் சொல்ல முடியும். நான் நிம்மதியாக தூங்கி வந்து பேசிக்கிறாளே. ஆமாம், இன்னைக்கு வந்து நம்ம வந்து ஒரு நல்ல கதையை வந்து சொல்லணும். பாஞ்சாலங்குறிச்சின்னு ஒரு கிராமம் இருந்தது. அதில் மாதவன் ஒருத்தன் தான். யாரோ ஒரு கதை சொல்லியிருப்பாங்க, ஃபஸ்ட்டு வந்து சொல்லணும். இது வேலையா எனக்கு? பாஞ்சாலங்குறிச்சி எங்கே இருக்குதுன்னு கேட்டால் நானா பண்ணுறது?
மாதவன் ஏன் பேர் வச்சிங்க, ஏன் கோவலன்னு வைக்கலன்னு கேட்டால் என்ன பண்ண முடியும்? ஆனால் அவங்க கதை எழுதுனவங்களாம் பேர்லாம் காரணத்தோடு வச்சுக்கிறானுங்க. மாதவி, கோவலன், கால் சொல்லி வச்சுட்டானா கேவலன் ஆகிடுவான். ஆமாம், அவன்மா கேசவராஜ் கிடையாது, கோசவராஜ் ஆகிடுவான். அவன்மா மயிறுன்னு அர்த்தம். கேசம்னா என்ன? ஆமாம், கேசவன் அப்படின்னு சொன்னால் கோவம் வரும் அவனுக்குன்னா, போட மயிருன்னா கோவம் வரும். கரெக்டா? உங்கள் தாத்தா பேர் கேசவன் வச்சுக்கேன், எங்கள் தாத்தா பேர் கேசவன்னாக்கா நானும் வந்து நல்லா கேட்டுன்னு இருப்பேன். இப்போ உங்கள் தாத்தா பேர் மயிருன்னு வச்சேனாக்கா கேசவன் என்ன நினச்சிக்கிறீங்க? இப்போ கொண்டாடுறதுக்கு கேசவன் பேரே போதும் எனக்கு. கொண்டாட தெரிஞ்சவனுக்கு ஒன்றும் தேவையில்லை. உங்கள் அப்பா பேர் என்னம்மா? கேசவன். ஓகே, ஒரே சந்தோஷம். ஏன் மயிருன்னெலாம் பேர் வச்சுன்னு தெரியலானுங்க. புரிஞ்சவனுக்கு எதுக்கு எது சந்தோஷமா இல்லை? இன்னொரு பக்கம் இருக்குது, ஓ மயிருள்ள இடம் ஒன்று இருக்குது, விசேஷமான இடம், அங்கே மயிரும் இருக்குது, அதனால் அதுக்கு பேர் கேசவன். வங்க கடல் கடந்த மாதவனை கேசவன், அங்கே எதுவுமே வச்சுக்கிறாங்க கேசவனை. இப்போ நான் பெருமைப்பட சிறுமைப்படுத்துவா சார்? இப்போ தானே அசிங்கமாக மயிறு நீங்கள். ஆமாம், மயிறு தான் பெருமை இல்லை. ஒரு பொம்பளை மயிர் பேசாத தானே பார்க்குறானுங்க. பொண்ணு போய் பாருங்கடா, நான் பொண்ணையை பார்த்தானுங்க. நிறைய பேர் பொண்ணை போய் பார்க்கறது மயிரை பார்க்கறதுக்கு தான். மயிர் எவ்வளோ பெருசாக இருந்தது, அது மயிர் சூத்து வரைக்கும் வந்திருந்ததா, அது சொந்த முடியா இல்லையா, பூச்சி வர ஈர்த்து பார்க்கறது. ஆமாம், உட்காருமா, ஏந்திருமா, நடுமா, எதுக்கே எல்லா கதையும் எதை பார்க்கறதுக்கே? ஆமாவா இல்லையா? பொண்ணு பார்க்க போனால் மயிரை தானே பார்ப்பீங்க நிறைய பேர். ஆ, மயிரை கட்டுன்னு போறீங்க. அவ ஒரு படமே எடுத்துட்டான், மயிறு இல்லாமல் மயிறு இருக்கிற பொண்ணு தான் ஓணுன்ட்டு. அவ போய் கடைசியில் மயிரை வீசி வச்சு சண்டை போட்டு வந்துட்டான். இப்போ சந்தோஷமாகிறவனுக்கு எல்லா வார்த்தையுமே என்னதான் சந்தோஷம்தான். துக்கப்படுறவனுக்கு ஒரு குழந்தை பட்டுன்னு இருக்குது இல்லை, பார்த்துக்கிறீங்களா? சிரிக்கும். லாட்டரி தச்சிச்சா எதுக்கு சிரிச்சுதே? இல்லை ஜாதி யாருன்னா உயர்வுன்னு சொல்லிட்டாங்களா? அதை நீ தாண்டா ஐயரு, அதனால தான் எந்த குழந்தை சிரிக்குது இல்லை, குழந்தை சிரிக்குது இல்லை. குட்டி பாப்பா பிறந்த ஒரு மூணு மாதத்தில், சில குழந்தைங்களாம் ஒரு மாதத்தில் அப்படிலாம் சிரிக்கலாம் கற்றுக்கும், சிரிக்கும், அழும், அப்புறமா சிரிக்க கற்றுக்கும். அது சிரிக்குதே, அதுக்கு எதனா காரணம் இருக்குதா? இது காரணம் சொல்லி பரவாயில்ல, இந்த வாட்டி பால் கொஞ்சம் தித்திப்பாக இருந்தது, அம்மா நிறைய சர்க்கரை சாப்பிட்டுக்கிறா போல, அப்படியா சிரிச்சுதே? இல்லை நல்ல புடவை கட்டுன்னு வந்துக்கிறா, குளிச்சுட்டு வந்துக்கிறா, ஃப்ரெஷ் பீஸ் வந்துக்குது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்துக்கிறா, அப்படியா சிரிச்சுதே? நீ குளிச்சுட்டு போனாலும் குளிக்காம போனாலும் நாத்திச்சு போனாலும் அந்த குழந்தை என்ன தான் வந்தே. அப்போ அது கொண்டாடணும்னு நினச்சிச்சு, சிரி நினச்சி சிரிக்குது. அதே மாதிரி அழையும். ஆனால் அழைக்கு ஒரு காரணம் இருக்கும். உச்சா வந்துட்டு இருக்கும், பெட்டு சரியில்லாமல் இருக்கும், திரும்ப முடியலன்னு இருக்கும், ஏதோ ஒரு செயல் நல்லன்னா அழும். ஆனால் சிரிக்கிறதுக்கு ஒரு காரணமும் இருக்காது, பார்த்துக்கிறீங்களா? ஆனால் மனுஷனை பெருசாகிட்டான்னு வச்சுங்க, சிரிக்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும். உட்கார வச்சு நம்ம யோசிச்சு யோசிச்சு அதெல்லாம் பேசணும். நான் நாய்க்கிட்ட இது மாதிரி இருந்தேன், அதுக்கிட்ட இது மாதிரி இருந்தேன். இப்போ இப்படி பண்ணவே சிரிப்பீங்க. இப்போயா என்னவோ பண்ணிட்டேன் நான். அடுத்தது என்ன பண்ணலாம் நான்? இப்படி பண்ணவே இப்போ இந்த வீடியோ பார்த்து பார்த்து கூட சிரிப்பீங்க. பக்கத்து ரூம் வெறுப்பாயிட்டவங்க இப்படி தான் பண்ணுகிறேன், ஏன் சிரிக்கிறீங்க? ஏன் நடந்த சம்பவம் அவங்களுக்கு தெரியாது, அதனால அவங்களுக்கு சிரிப்பு வரவே வராது. சொன்ன கெட்டு போய்க்கிறாய், சும்மா இப்படி பண்ணதுக்கெல்லாம் சிரிச்சிங்கிற, ஏதோ பைத்தியம் தான் ஆகிட்டுக்குது. இப்போ என் வீடியோ ரெண்டு பேர் மூணு பேர்லாம் ஹெட்ஃபோன் போட்டுன்னு சமைச்சின்னு பண்ணின்னு போயின்னு வந்துன்னு கூட கேட்டு நிற்பாங்க, கூப்பிடுவாங்க, பேர் கேட்கறது கேட்காது. அவன் பண்ண அவன் உலகமே வேற. சோறாகணும், வீடியோ கேட்கணும், அவ்வளோதான். மூணாவது ஆளுக்கு அங்கே இடமே இல்லை. வந்து எவ்வளோ நேரம் ஆகும் தெரியுமா? எவ்வளோ நேரம் ஆனால் என்னங்க வந்து ரொம்ப நேரமாக ஆயிடுச்சு. அப்படியா என்ன அப்படியா ஒரு இன்ஃபர்மேஷன் அது. அவன் டென்ஷன் ஆகிடுவான். ஏன் இந்த ஆள் வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி தெரியுமா, எப்போ இந்த ஆள் வீட்டில் வந்து வீடியோ பார்க்க ஆரம்பித்தாங்களோ குடும்பம் என்ன ஆயிடுச்சு, நானும் அவ்வளோ அப்படி இப்போ எப்படின்னே தெரில. எதனால் வீடியோ பார்த்து உண்மையிலேயே அவங்க முதல்ல எப்படி தான் இருந்தாங்க. அதில் கொண்டாடுறதுக்கு எப்படின்னு மட்டும் தயவு செய்து என்ன பண்ணாதீங்க, ஏன் கேட்காதீங்க. ஆனால் அதே நான் கேள்வி வச்சு கொண்டாடிடுவேன். கொண்டாடுறது எப்படின்னா என்ன விஷயம் வந்தால் என்ன பண்ணிடணும் அதை என்ன பேருமா உங்கள் பேர் என்ன? என்னங்க அது? எதை சரளா? சரளாவுக்கு எதனா அர்த்தங்குதா? சரளாவுக்கு அர்த்தங்குதா? அர்த்தமே இல்லையா? உங்களுக்கு வேற யாருன்னா சரளா ஞாபகத்துக்கு வராங்களா? என்ன சரிங்க யாருக்கு பகு யாரோ சொன்னாங்க. இப்போ ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஞாபகம் இருக்குது இல்லை? அந்த மாதிரி உங்கள் உலகம் இருக்குது இல்லை, அதோடு அந்த பேர் ஒ ஒத்து போகும். என்னோடய உலகம் கடவுள் அதோடு இருக்குது. அதனால் சரளான்னா சரம், சரத்தை தன்வசப்படுத்தணும்னு புரியும் எனக்கு. உங்களுக்கு எப்படி புரியும்? கோவை சரளா புரியலாம். ஏன்? உங்கள் உலகம் சினிமா, சினிமா ட்ராமா. அப்போது ஒருத்தன் கொண்டாடுறது அவன் உலகத்துலேருந்து தான். அந்த உலகத்தில் வையத்தில் வாழ்வாங்க வாழானா எதை ஒன்றா கொண்டாடலாம். புரியுதா? பிரியாணி சாப்பிட்டு தான் கொண்டாடணும் இல்லை, பழுது கூட எப்படி கொண்டாடலாம்? ஏன்? உன் பொண்டாட்டி உனக்காக பழுது எடுத்து நைட்டே எடுத்து வச்சு, இல்லை மீந்து போந்த உசாரை வச்சு டிஃபன் செய்ய முடியாது கட்டி விட என்ன பண்ணுற, காலைல சாப்பிட்டு போனோமேன்ட்டு, காலைல வெளியே போகும்போது இந்த மனுஷன் வேலைக்கு போகிறானேன்ட்டு ஒரு பழுதை போட்டு அது ரெண்டு கல் உப்பு போட்டு போட்டு ஒன்றே அவசரம் எடுத்து வாயில் வச்சு தடங்கன்னு வச்சு சண்டை போடுறவங்களாம் உண்டு. ஒரு பழுதுக்கு உப்பு போட்டு இந்தடா குடி நான் எடுத்து வச்சு என்ன வாயில் வச்சோன்னு உப்பு கல்லாம் இருக்கும். டென்ஷன் ஆகி அதுலேயே துப்பிட்டு ஏந்து ஓட்டுருவான். அப்படியும் உண்டு. உள்ளே விட்டு ரெண்டு வாட்டி கையில் கலக்கி, ஏற்கனவே கையை கை கழுவல, இதுலேயே கழுவிட்டு அந்த கருவாடை எடுத்து சுட்டு தேய்ச்சி பிச்சு முள் இல்லாமல் வச்சு கொடுக்கலாம் தானே. இப்போ பிரியாணியா கருவாடா விஷயம் இல்லை. இப்போ கொண்டாடுறதுக்கு எது வேணா மேட்ரு கருவாடோ பிரியாணி கிடையாது. நான் தான் நான் தான் வேணும். கல் போட்டால் கூட எடுத்து வாயில் வச்சு சிரிச்சினா ஹாஹா எவ்வளோ இருந்தாலும் நீ மாறாம இருக்கிற பெரிய ஆள்றீ நீ, அப்படியே வச்சு நீ சாப்பிட்டு சாப்பிட கட்டி போ போகணும் போகலாம். சரி என்ன பண்ணுறது சனி, இதுவும் இல்லை இது கிடைக்காது நம்மக்கிட்ட, என்ன பண்ணலாம் நம்மளே நல்ல வேளை அவ கை கழுவ விட்டா நம்ம கழுவிக்கலான்ட்டு. கொண்டாட தெரிஞ்சவன் எதை கொண்டாடலாம்? உப்பு கறியில் ஒன்று என்ன சந்தோஷப்பட்டுக்கலாம், எப்பா இன்னைக்கு அவ கை அதில். கொண்டாட தெரிஞ்சிச்சுன்னா ஆங்கிள் வேற. இது உங்களுக்கு புரியுதான்னு தெரியல. இவன் சும்மனா பேசுகிறான்னா நீங்கள் நினச்சிக்கலாம். உண்மையிலேயே கொண்டாட தெரிஞ்சிச்சேன்னா நான் எது செஞ்சாலும் கொண்டாட மாட்டேன். வரம் கேட்குறா ஒருத்தி வந்து புள்ள வரம் வேணும்ன்ட்டு, புள்ளையும் பிறகுது, ஆறு விரலோட பிறகுலையே, புள்ள பிறகுலன்னு தானே சொன்னேன். அப்போ சொன்னேன், இப்போ பார்த்த போய் தான் புரிஞ்சுது. எங்கள் மூத்தாருக்கு ஆறு விரல் பிறந்துக்குது இல்லை, மூத்தார் பசங்களுக்கும் ஆறு விரல். ஆறு வருஷம் எங்கள் குடும்பத்தில் ராசி ஆறாவது விரல். ஆனால் என் குழந்தைக்கு அந்த துக்கப்படுற சனி என்ன பண்ண முடியும்? ஏன் புள்ள இல்லையான்னு உங்களுக்கு புள்ள கத்தா இப்போ புள்ளைக்கு என்ன இல்லையா? ஐயா நீங்கள் சொல்லுவீங்களே இருபத்தி ஒன்று, அது இல்லை, ஆறாவது விரலே இல்லை. நான் என்ன பண்ண முடியும்? புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்போ கொண்டாடுறதுக்கு தெரியாதவனுக்கு என்ன சொன்னால் கொண்டாடுவான். இப்போ கூட இதை பார்த்துட்டு சனி எப்படி நீ பேசுது கொண்டாடுன்னு ஒருத்தவங்க சொன்னானுங்க. இப்போ ஏன்னா ரெண்டு கமெண்ட் தப்பாக கூட போட்டிருப்பானுங்க. இதுதான் சாக்குன்ட்டு என்ன நான் சொல்கிறேன் பாரு அப்படின்னுவாங்க. சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? ஏன் கொண்டாட முடியாதுன்னா? ஒருத்தன் கொண்டாட்ட மனநிலையோடு இருப்பான்னா, இருக்க முடியும்னா, எதெல்லாம் எனக்கு கொண்டாட்டமாக தராத விஷயமோ அதெல்லாம் தூக்கி போட்டுற வேண்டியது தானே. ஒருத்தன் வந்து கமாண்ட் எழுதிட்டு கொண்டாடாமல் போகிறான்னா யார் தப்பு? பாவம் இல்லை, எனக்கு அவனை பார்த்தா இறக்கமாக இருக்கும். கடவுளே இவனுக்கு ஏன் இந்த மாதிரி அறிவு கொடுத்த? நான் அப்போ தான் நீ டெலீட் பண்ணுறதுக்கு ஒரு விஷயம் இல்லைன்னா என்ன பண்ண மாட்டேன், படிக்க மாட்டேன், எல்லாத்துக்கும் ஆட்டு கொடுத்துருவல்ல. அப்போ படிச்சு படிச்சு பார்ப்பேன், ஏன் எவனா தப்பாக பையன் போகிறான்னு பயம் இருக்கும்ல உனக்கு. அப்போ தானே ஆட்டு போகிறதுக்கு மரியாதை, இல்லைன்னா என்ன ஆவான்? நினச்சி ஓ இவங்களெல்லாம் காப்பாற்றுக்கு தான் அவர் வந்து என்ன பண்ணிட்டு போகிறாரு. ரைட்டு, பயிற்சியெல்லாம் ஒன்றும் ஆக கிடையாது, குருலாம் ஒருத்தன் கிடையாது, ஒருத்தன் கமாண்ட் எழுதிறாயா, தெளிவாகணும் அவ்வளோதான். என்ன ஆகணும்? எப்படி தெளிவாவார் அவர்? தெளிவாகணுன்ட்டு தெளிவாகாமல் வந்து கமாண்ட் எழுதிறாரு. தெளிவாயிட்டார்ல, ஏன் இங்கே வந்து எழுதுறாரு? அப்போ அங்கேயே என்ன ஆகிட்டுறாரு அவர்? இந்த மாதிரி வித்தியாசமான உலகம் இது. அதனால் கொண்டாடுறதுக்கு தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். happy லைஃப் கோர்ஸ் மூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டி நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அஞ்சு பேர் ஆறு பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.